நைட்டி கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க மேம். உங்களுக்காக திரும்ப இருக்கிற நைட்டிஸ் எல்லாம் நான் வீடியோஸ் போடுறேன். இந்த நைட்டி எல்லாம் பிரீமியம் நைட்டிங் மேம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பிரவுன் கலர், டார்க் கருப்பு பிரவுன் கலர் மேம். கருப்பு கலர் மாதிரி தெரியும், ஆனா இது வந்து கருப்பு கிடையாது, brown colour. XL size Pranjal nighty side pocket வந்துருங்க மேம். லென்த் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு வந்திருக்கு. ஏன்னா வேணா நீங்க மடிச்சு வச்சுக்கலாம், இல்லாட்டி அப்படியே போட்டுக்கலாம். ஸ்லீவ் பாத்தீங்கன்னா எல்போ ஸ்லீவ் பக்கமா வந்துரும். ரொம்ப அருமையான இந்த நைட்டிஸ் எல்லாமே நம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். 299 ரூபாய். இப்ப பாக்குறது நம்ம டபுள் எக்ஸல் சைஸ் சைடு பேக்கெட்டோட. அடுத்த colour dark chocolate brown shade ma'am. ரொம்ப அழகா இருக்கு. கலர்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மேல இருக்கிற போட்டம் வந்து வேற மாதிரி கொடுத்துருக்காங்க. சோ இது கான்ட்ராஸ்டா வரும்போது ரொம்ப ரொம்ப அழகு. பிராஞ்சல் நைட்டி 299 ரூபா மேம். ரெண்டு நைட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு கொரியர் சார்ஜ் தான் வரும். செம்மையான இந்த நைட்டி எக்ஸல் சைஸ் சைடு பேக்கெட்டோட 299. அழகான கலர் நேவி ப்ளூ அண்ட் வந்து கிரே கலர்ல இந்த பேட்டர்ன் பாருங்க, ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க மேம். நல்ல பிரீமியம் குவாலிட்டி சுடிதார் கட்டிங்ல சைடு பேக்கெட்டோட வந்துரும். நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா க்ளோஸ்டு வந்திருக்கு. சோ அருமை பட்டன் கொடுத்துருக்காங்க மேம். சூப்பரா இருக்கு இந்த நைட்டி எல்லாமே பாத்தீங்கன்னா பிரீமியம் குவாலிட்டி. நைட்டியோட ரேட் பாத்தீங்கன்னா 299. இப்போ நம்ம பாக்குறது டபுள் எக்ஸல் சைஸ். அழகான ஒரு மைல்டான ஒரு blue colour double XL size Pranjal நைட்டிங்க. Side பேக்கெட்டோட வந்துரும். ரொம்ப அழகா இருக்கு. நெக் பேட்டர்ன் எல்லாமே ரொம்ப நீட்டா கொடுத்துருக்காங்க மேம். ஒரு சுடிதார் கட்ல எப்படி வரும் அப்படியே இருக்கு. நம்ம வெளியில போனா டக்குனு ஒரு ஷால் எடுத்து போட்டு போய்க்கலாம். அவ்வளவு அழகா இருக்கு. பியூர் காட்டன் பிராஞ்சல் நைட்டி 299, double XL size. அழகான ஒரு colour blue colour ma'am, navy blue colour மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா கணபதி காட்டன், பிராஞ்சல் கணபதி காட்டன் எல்லாமே பாத்தீங்கன்னா பிரீமியமா இருக்கும். பியூர் காட்டன் வந்துரும். சைடு பேக்கெட்டோட பினிஷிங் வந்து அவ்வளவு அழகா இருக்குங்க. டபுள் எக்ஸல் சைஸ் 299. அழகான ஒரு கலர் பாருங்க, நல்ல ஒரு கிரீன் கலர்ல கொடி கொடியான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் போட்டிருக்கு. நெக் பேட்டர்ன் மேம், ஜிப் வந்திருக்கு. சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா பிரீமியம் குவாலிட்டி. இது பாத்தீங்கன்னா பிராஞ்சல் நைட்டி தான், செம்ம அழகா இருக்குங்க. டபுள் எக்ஸல் சைஸ் 299. அழகான ஒரு சைட்ஸ் டிசைன்ஸ்ல டபுள் எக்ஸல் சைஸ் மேம். இது வந்து கணபதி காட்டன், நல்ல ஒரு பிரீமியம் குவாலிட்டி, சைடு பேக்கெட்டோட வந்துரும். சேம் நீங்க பாக்குற மாதிரியே தான் இருக்கும். இந்த நைட்டி எல்லாமே நம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம் 299. இப்போ நம்ம பாக்குறது வந்து எக்ஸல் சைஸ். சோ இப்போ இன்ன வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே டபுள் எக்ஸல் சைஸ். இது வந்து எக்ஸல் சைஸ் மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. நெக் பேட்டர்ன் பட்டன் கொடுத்துருக்காங்க, அதாவது க்ளோஸ்ல தான் வரும். சோ இது வந்து ஜிப்பு கிடையாது. ரொம்ப அழகான இந்த நைட்டி வந்து எக்ஸல் சைஸ் பிராஞ்சல்ல ரேட் பாத்தீங்கன்னா 299. அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் இக்கத் பேட்டர்ன்ல செம்ம கலெக்ஷன்ஸ் மேம். இது பாத்தீங்கன்னா டபுள் எக்ஸல் சைஸ் பிராஞ்சல் நைட்டி 299. கலர்ஸ் பாருங்க, நல்லா இருக்கு. ஒரு கிரீன் கலர்ல பிளாக் கலர்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ஸ் ரொம்ப சூப்பரான இந்த நைட்டி பிராஞ்சல். சைஸ் பாத்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் மேம். செம்ம அழகு பட்டன் கொடுத்துருக்காங்க. அருமையான இந்த நைட்டியோட ரேட்டு 299.
அழகான ஒரு black colour with grey colour ma'am. செம்ம ரன்னர் கொடுத்துருக்காங்க. ஜிப் இருக்கு. நைட்டி சூப்பரா இருக்கு. நெக் பேட்டர்ன் தான் எல்லாமே ஹைலைட். சைடு பேக்கெட்டோட வந்துரும். பிராஞ்சல் பிரீமியம் நைட்டி 299. அழகான ஒரு பிளாக் வித் ரெட் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் 299 ரூபா, XXL size. அழகான ஒரு ப்ளூ கலர் மேம். இந்த பேட்டர்ன் பாருங்க, செம்மையா கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் எல்லாமே தனி ஃபினிஷிங் தான். பட்டன் வந்திருக்கு. எக்ஸல் சைஸ், சூப்பரான ஒரு பிரீமியம் குவாலிட்டி, 299. அழகான ஒரு மெரூன் கலர். இது பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவுக்கும் இதுக்கும் எக்ஸல் சைஸ் பிராஞ்சல் நைட்டிங்க. சைடு பேக்கெட்டோட பியூர் காட்டன் 299 ரூபாய். அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் சாரி ஃபுல்லுமே ஒரு மேங்கோ டிசைன்ஸ்ல ஃபிளவர் போட்டிருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு சாரிங்க. நைட்டி ஃபுல்லாமே நல்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் போட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப அழகு. பாத்தீங்கன்னா ரன்னர் கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்னே வந்து அவ்வளோ சூப்பரா பிரீமியமா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பைப்பிங் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி பைப்பிங் வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. எக்ஸல் சைஸ், ரேட்டு பாத்தீங்கன்னா 299 ரூபா மட்டும் தான். அழகான ஒரு மெரூன் வித் எல்லோ கலர்ல இந்த பார்டர், மஸ்டர்ட் எல்லோ கலர்ல இந்த பார்டர் மேம். செம்ம நைட்டி, எக்ஸல் சைஸ், பிராஞ்சல் எல்லாமே பிரீமியம் பியூர் காட்டன். இந்த சம்மருக்கு நம்ம வேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு காட்டன் நைட்டி தான். சைடு பேக்கெட்டோட வந்திருக்கு. நெக் பேட்டர்ன் தான் எல்லாத்துலயுமே ஹைலைட்டா இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா ரன்னர் இருக்கு. இந்த நைட்டியோட ரேட்டு 299. அழகான ஒரு கலர்ஸ் பாருங்க. நல்ல ஒரு மெரூன் கலர், பிங்க் கலர்ல இந்த நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ரன்னர் தான் வந்திருக்கு. சோ அழகா இருக்குங்க மேம். கணபதி காட்டன் நைட்டி இல்லாம பியூர் காட்டன் தான், மிக்சட் கிடையாது. நல்ல பிரீமியம் குவாலிட்டி. ஒன்ஸ் நீங்க வாங்கி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எக்ஸல், XXL நான் தனித்தனியா சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த நைட்டி வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே WhatsApp நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. எல்லா நைட்டியுமே ஒரே ரேட்டு தாங்க, 299 ரூபா. புதுசா பாத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆஃபர்ஸ் போட்டுட்டே இருப்போம். நைட்டி கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்குன்னு நினைச்சுன்னா லைக் போடுங்க. Thank you.